ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தப கிம்பத ராமதூத கிருபா சந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு புதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, எமக்கு jothidam போதித்த அனைத்து ஆசான்களையுமே இந்த நேரத்தில் வணங்கி, நமது குரு சங்கல்பா jothidam channel நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். நான் உங்கள் அட்சயலக்ன பத்ததி ஜோதிடர் ஸ்ரீ குரு simmam ranganadhan. sani peyarchi பற்றி பார்த்துட்ருக்கோம். அடுத்ததாக நம்ம துலா ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி மூணு ராசிக்கும் இந்த sani peyarchi எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போம். துலா ராசி 30 ஆண்டுகளுக்கு பிறகு யோகமான ஒரு காலம் துலா ராசிக்கு. சனிப்பெயர்ச்சியிலே துலா ராசி தாங்க அற்புதமான பலன். தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலை வாய்ப்பு, வேலை உயர்வு, வேலை வாய்ப்பில் ஒரு அனுகூலமான ஒரு காலம் எனக்கு வந்துருமான்னா, ஏன்னா அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குருனால 2024 ஏப்ரல் மே மாதத்துலேருந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக தான் உங்களுக்கு போயிட்டுருக்கு. தேவையில்லாத பிரச்சனைகள், பேச போய் பிரச்சனை இத்தனையும் இருக்கும். ஸோ இதையெல்லாம் மாற்றக்கூடியதாக இந்த sani peyarchi இருக்குது. அடுத்தது குரு மாறுறதும் ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஸோ வேலை வாய்ப்பில் ரொம்ப அனுகூலமாக ஒரு நிலை உருவாக போகுது. சில சில கஷ்டங்களை நீங்கள் சந்தித்திருந்தாலும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த sani peyarchi உங்களுக்கு கொடுக்குது. முதலில் தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வேலை சார்ந்து நல்ல மாற்றம், நல்ல ஒரு சிறப்பான ஒரு அம்சமாக இருக்குது. அப்போ அதே போல் இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, இதெல்லாம் விற்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இடத்தை வைக்கணும், வாகனத்தை மாற்றணும் அப்படிங்கிறது, இந்த விற்பனை எல்லாமே கூட உங்களுக்கு ஒரு சிறிய லாபத்தை கொடுத்து அந்த லாபத்தின் மூலியமாக வேறொரு முதலீடு வந்து சிறப்பான முறையில் அமையும். மீடியா துறையில் இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய காலமாக துளாராசிக்கு இருக்குது. கிரீன் கார்டு கிடைக்கணும். துளாராசியில் இருக்கீங்க, நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, கிரீன் கார்டு கிடைக்கணும், விசா கிடைக்கணும் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் அதோட அந்த சிக்கல்களெல்லாம் தீர்ந்து அந்த கிரீன் கார்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக ஆகக்கூடிய காலமாக இந்த sani peyarchi இருக்குது. கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, எல்லாம் நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு, சூப்பர் சூப்பர் சூப்பர்னு சொல்லிட்டு போயினா இங்கே ஒரு மைனஸ் பாயிண்ட்டும் இருக்கும் பாருங்க. ஒரு விஷயத்தை தொடங்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா நல்லா முன்ன பின்ன ஆலோசித்து அதனால் வரக்கூடிய சாதகம் என்ன, பாதகம் என்ன, யார் கூட சேர்ந்து நம்ம பண்ண போகிறோம், அதனால் என்ன பிரச்சனைகள் வரப்போகுது, எது அழுத்தத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பாருங்கள். அகலக்காலு வைக்காதீங்க.
வச்சா கொஞ்சம் சிக்கிப்பீங்க, பொருளாதாரமாக மாட்டிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதே மாதிரி பொருளாதாரம் நல்லா சீராகும் அப்படிங்கிறத சொல்லலாம். பெண்கள் பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்கள் அதை வெளியே வந்து சொல்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கங்க. கோபம் குறைக்கிறது ரொம்ப அவசியம் பெண்களுக்கு. மாணவர்களே அனுகூலமான காலம்தான், நல்ல ஒரு பிரகாசமான வெற்றி வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குரு அடுத்தது சனி பகவான் பார்க்கக்கூடியது 8ஆம் இடத்தை, 3ஆம் இடத்தை, 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ 8ஆம் இடம்ங்கிறது ஆரோக்கியம், 8ஆம் இடங்கிறது நீங்கள் ரகசியமாக செய்யக்கூடிய தப்புகள் அப்படின்னு சொல்கிறோம், உங்களுடைய ரகசியங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த விஷயத்துல எல்லாம் கவனமாக இருங்கள். 3ஆம் இடம் உங்களுடைய தோள்பட்டை, கழுத்து, உங்களுடைய செய்தி தொடர்பு, தகவல் தொடர்பு சார்ந்த விஷயங்கள், தகவல் தொடர்பு சாதனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அப்போ ஃபோன் மாற்ற வேண்டியிருக்கும், ஃபோனில் ஏதாவது பிரச்சனைகள் வரும், மெசேஜ் நீங்கள் ஒன்று சொல்லு போய் எதிராளி ஒன்று அர்த்தம் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும், கையெழுத்து போட்டு ஏதாவது ஜாமீன் போடுறேங்கிற இடத்துல கவனமாக இருங்க. ஆரோக்கியத்தில் காலில் பிரச்சனை வரலாம், காலில் அடிபடுறது, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருதுங்கிறது இருக்கலாம். ஆஞ்சநேயருடைய வழிபாடு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் போய் பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமையும் சரி சனிக்கிழமையும் ஆஞ்சநேயருடைய வழிபாடை சிறப்பாக செய்யுங்க. சுந்தரகாண்டம் படிங்க. இது உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான பலன்களை தரும். ஆஞ்சநேயருக்கு தேன் அபிஷேகம் பண்ணுங்க. பசுமாட்டுக்கு ஆகாரம் கொடுத்ததில், கோமாதா வழிபாடு, இதெல்லாமே வந்து ஒரு அற்புதமான பலன்களை தரக்கூடியதாக இந்த sani peyarchi துலா ராசிக்கு 100% ஒரு சிறப்பான பயிற்சியாக இருக்குது. அற்புதமான பயிற்சி, அற்புதமான ஒரு காலம், பயன்படுத்திக்கங்க. அடுத்தது விருச்சிக ராசி. அர்த்தாஷ்டம சனி விலகுது. அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி ரெண்டுமே ஒரே மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும். 5ஆம் இடம்ங்கிற பூர்வ புண்ணியஸ்தானம், பூர்வ புண்ணிய சனியாக இந்த சனி வராரு. அப்போ என்ன நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, என்ன டெபாசிட் பண்ணியிருக்கீங்க, அதுக்கெல்லாம் இப்போது நல்லது பண்ணியிருந்தால் நல்ல பலன்கள், நம்ம கெட்டதாக நடக்குதுன்னா நம்ம தான் பண்ணியிருக்கோம்னு புரிஞ்சுக்குங்க. இப்போ ஜென்மத்தில் நான் பண்ணியிருக்கேன்னா என்ன, எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு நான் யாருக்கும் துரோகமே பண்ணலன்னு சொல்லுவீங்க. முற்பிறவி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து ஒத்துக்கிறோம். அப்போ போன ஜென்மத்தில் செய்த வினைகளினுடைய கர்மா, நம்மளுடைய மூதாதையர்கள் சம்பந்தமாக ஏற்பட்ட கர்மாவினுடைய விஷயங்கள் வெளிப்படக்கூடிய காலம். நல்லதாக இருந்தால் நிறைய நல்லதுகள் நடக்கும். முக்கியமாக குழந்தைகள், வீடு, வாகனம், தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பிரச்சனைகளிலே இருந்திருக்கும். அதிலிருந்து ஒரு முக்கியமாக தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லேருந்து அந்த பிரச்சனைகள் விடுவிக்கும். வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களே ஏற்பட்டிருந்த ஒரு தடை தாமதங்கள் நீங்கும். வீடு மனை வாசல்களை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. 11ஆம் வீட்டை பார்க்குறார்.
லாபஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ நாலாம் எங்கே உட்கார்ந்து அஞ்சாம் இடத்துலேருந்து 11 பார்க்கறதுனால பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தினால் நியாயமாக உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும். லாபம் உண்டாகும், முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். மூத்த சகோதர வழியில் பொருளாதாரத்தை கொடுத்ததுன்னு உறவை கெடுக்கும். அப்போ மூத்த சகோதர வழியில் இருக்கக்கூடிய விஷயங்கள், அவங்களுக்கும் நம்மளுக்கும் இருக்கக்கூடிய உறவுல சிறு கசப்புகள் இருக்கும், பார்த்துக்குங்க. முதலீடுகள் லாங் டைமாக செய்யலாங்க. ஷார்ட் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தயவு செய்து போயிடாதீங்க, சிக்கிப்பீங்க. கணவன் மனைவி உறவில் கவனம் தேவை. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். திருமண முயற்சிகள் தாமதப்படும். கடன் சம்பந்தமாக கவனம், கடன் வாங்குறதுல கவனமாக இருங்க. மாணவர்கள் கொஞ்சம் படிப்பில் கூடுதல் கவனம் தேவையா பார்த்துக்குங்க. கவனம் கொண்டு படிக்கிறது ரொம்ப நல்லது. தொழில்நுட்பத்துறை சார்ந்த படிப்புகள் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு சாதகமான காலமாக இருக்குது. பெண்கள் கணவனோட உடல்நிலையில் கவனம் தேவைங்க. யாரிடம் பேசினாலும் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. பேச்சுனால பிரச்சனைகள் உருவாயிடும். நீங்கள் தான் நல்லதை தான் சொன்ன போனீங்க, அவங்க எடுத்துக்கிட்டு தப்பாக எடுத்துக்கிட்டு உங்ககிட்ட ஒரு உறவையே கெடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்கும், பார்த்துக்குங்க. முருக வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. முருக வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று வழிபடுதல் நல்லது. அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமியில் சனியினுடைய குருவாக இருக்கக்கூடிய பைரவ வழிபாடும் இந்த சனிப்பெயர்ச்சியில் உங்களுக்கு ஒரு அனுகூலமான நிலையை தரும். அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசி என்பர்களே, அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்குது. மூணாம் இடத்துல இருந்தார், சூப்பராக இருந்தது போன 2 வருஷம் அப்படின்னு சொன்னாலுமே சிறு சிறு பிரச்சனைகள் நமக்கு நடக்கிற தசாபுக்தி எல்லாம் இருக்குது. அதெல்லாம் வச்சுதான் பலன்கள் இருந்தாலும் இந்த நாலாம் இடத்துக்கு வரக்கூடிய அர்த்தாஷ்டம சனியினுடைய ஆரம்பம் திருமணம், தொழில், வரவு, வீடு, லாபம் என அனைத்திலும் கவனம். திருமண முயற்சி எடுக்கிறீங்கன்னா பார்த்து எடுக்கணும், சரியா எல்லாத்தையும் விசாரிச்சு பண்ணிக்கணும். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சுணக்கம் ஏற்படும். அடுத்தது வரவு, வருமானம் சார்ந்த விஷயம் கவனம், சமாளிப்பீங்க. அதே மாதிரி வீடு அப்படிங்கிற இடத்துல என்னங்க பிரச்சனை போகுதுன்னா, வீட்டில் பழமையாக இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் களையணும். வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த வீட்டை வந்து சரி செய்யக்கூடிய வேலைகள், வாகனம் சம்பந்தப்பட்ட பராமரிப்பு, தாயாரினுடைய ஆரோக்கியம் முக்கியமாக அம்மாவோட ஆரோக்கியம் வந்து ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்குங்க. அம்மா ஆரோக்கியத்தில் கவனம். உங்கள் ஆரோக்கியத்திலுமே கூட இருதயம் சார்ந்த விஷயங்கள், இருதயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மூச்சு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு செக்கப் பண்ணிப்போமே. பயமுறுத்தல ஒரு செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒன்றும் இல்லைன்னா சரி, ஏதாவது சின்னதாக ஒரு அலாட் கொடுக்குதுன்னா கவனிச்சுக்கலாம் பார்த்தீங்களா? ஸோ அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. வீடு நிலம் விற்பனைங்கிறது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அனுகூலமான ஒரு நிலைக்கு போகும் அப்படின்னு சொல்லியிருக்கு. வார்த்தைகளை கொடுக்கும்போது கவனமாக கொடுங்க சாமி. சகோதர உறவில் பிரச்சனைகள் வரலாம். வியாபார கூட்டாளி, வாழ்க்கை கூட்டாளி ரெண்டுமே ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருக்கும்.
இது ரெண்டுலேயும் ஒரு நெருடலை நம்ம பார்ப்போம். அதனால் கவனம். கடன் வாங்கும் சூழ்நிலை வரும், வருவனி வாங்குவ அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த மாதிரி கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். கவனம் தேவை. கடன் தேவையா, தேவையான செலவுக்கு வாங்குறோமா, ஆடம்பரத்துக்கு வாங்குறோமான்னு யோசிச்சு பண்ணுங்க. கொஞ்சம் ஓய்வு தேவைங்க உடம்புக்கு. ஏன்னா உங்கள் லக்னத்தையே பார்க்குறார். அதனால் கொஞ்சம் உடல் ரீதியான அசதிகளை அதிகமாக தான் இந்த sani peyarchi கொடுக்கும். ஆறாம் இடம் அப்படிங்கிறத பார்க்கறதுனால கடன் குறையக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாக்குவார், பார்த்துக்குங்க. வீடு மனை சார்ந்த ஒரு விரயங்கள் அதிகமாக இருக்கும். தொழில் மந்தம்தான், தொழில் மந்தம் தான். சேவையாக செய்யக்கூடியவர்களுக்கு ஓகே, தொழில் ரீதியாக இருக்கிறவங்களுக்கு இது ஒரு மந்தமான சூழ்நிலை. மாணவர்கள் முக்கியமாக உங்களுடைய ஸ்கூல் டீச்சர்களோட அட்வைசஸை கொஞ்சம் கண்டிப்பாக கேட்டு அதுபடி படிங்க. அப்போ தான் ஜெயிக்க முடியும். அவங்க சொல்லிக் கொடுக்குற மாதிரி படிங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் திருமண காரியங்களெல்லாம் அனுகூலமாகும். பெண்கள் உங்களோட குழந்தைகளோட விஷயத்தில் ரொம்ப டென்ஷன் பண்ணிக்காதீங்க. ஐயோ இப்படி பண்ணுறானே இப்படி பண்ணுறானே, நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறானே, இந்த புலம்பல் இருக்குது பாருங்க, அதில் போட்டு நீங்கள் உங்களை டென்ஷன் பண்ணிக்கிட்டு உங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுத்து கொள்ள வேண்டாம். தனுசு ராசி கண்டிப்பாக உடற்பயிற்சி நடற்பயிற்சி கண்டிப்பாக தேவை. உடற்பயிற்சி பண்ணியே ஆகணும். இல்லைன்னா உடல் உறுப்புகளில் சிறு சிறு பாதிப்புகள், தோல் நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பாதிப்புகள் வரும். கண்டிப்பாக உடற்பயிற்சி நடப்பயிற்சி தேவை. மாற்றுத்திறனாளி நம்மளுடைய தூய்மை பணியாளர்கள் அவங்களுக்கு உதவி செய்யுங்க, உணவு கொடுங்க, நரசிம்மருடைய வழிபாடு செய்யுங்க. இந்த sani peyarchi 2.5 வருடத்தை நாம் கடந்து விடலாம் நரசிம்மரனுடைய அனுகிரகத்தாலே. ஸோ நம்ம இப்போ வந்து 3 ராசிக்கு பார்த்துருக்கோம். யார் யாருக்கு? துலாம், viruchigam, dhanusu. இந்த 3 ராசி அன்பர்களுக்கும் இறைவன் அருளால் எல்லாம் நிறைவாகட்டும். நன்றி.